சற்றுமுன் கனிமொழியை தேடி வந்த பெரும் ஆப்பு. அடுத்த ஆடியோ வெளியானது. சவால் விட்டு அனிதா எஸ்கேப். திமுகவை சேர்ந்த அமைச்சர் anitharadhakrishnan நேற்று பாஜக மற்றும் annamalaiயை விமர்சனம் செய்ததுடன் annamalaiக்கு சவால் ஒன்றும் விடுத்திருந்தார். அது சமூக வலைதளங்களில் கடும் வைரலானது. திமுகவினரும் இந்த வீடியோவை பகிர்ந்து எங்கள் அண்ணன் anitharadhakrishnan சவாலுக்கு தயாரா என கேள்வி எழுப்பி வந்தனர். நிலைமை இப்படி இருக்க தற்போது சத்தமில்லாமல் அரங்கேறிய சம்பவம் kanimozhiயை அதிரச் செய்திருக்கிறது. annamalai தொடர்ச்சியாக டிஎம்கே ஃபைல்ஸ் வெளியிட்டு வரும் வேளையில் இந்தியாவை அதிரச் செய்த 2G ஊழல் குறித்து ஆடியோ உரையாடல்களை ஒவ்வொன்றாக வெளியிட்டு வருகிறார். இன்று சற்று முன் ஆ ராசா மற்றும் ஜாஃபர் சேட் பேசும் நான்காவது ஆடியோவை வெளியிட்டிருக்கிறார். annamalai தொடர்ச்சியாக ஊழல் வழக்கில் முக்கிய ஆதாரங்களை ஒவ்வொன்றாக சத்தம் இல்லாமல் வெளியிட்டு வரும் வேளையில் திமுகவினர் இந்த விஷயத்தை பெரிதாக எடுத்துக்கொள்ளவே இல்லை. அதே நேரத்தில் ஏதோ ஒன்று பெரிதாக நடக்கப் போகிறது என்பதை மட்டும் தமிழக உளவு பிரிவு முதல்வர் ஸ்டாலினிடம் கூறி வந்தது. இந்த நிலையில் தொடர்ச்சியாக 2G வழக்கில் ஆ ராசா பேசும் ஆடியோவை மட்டுமே annamalai வெளியிட்டு வந்த நிலையில் kanimozhi குறித்த சொத்து பட்டியல் குறித்தோ kanimozhiயின் மீதான 2G ஆதாரங்கள் குறித்தோ இதுவரை வெளியிடாமல் இருந்தார். இந்த நிலையில் பிரதமர் தமிழகம் வருவதற்கு முன்னர் டெல்லியிலிருந்து annamalai திரும்பியதும் kanimozhiயின் சொத்து பட்டியல் குறித்தும் அவர் மேற்கொண்டிருக்கும் முதலீடுகள் குறித்தும் 2G வழக்கு தொடர்புடைய இதுவரை வெளியாகாத ஆதாரங்களை annamalai வெளியிட இருப்பதாகவும் கூறப்படுகிறது. நேற்று பேசிய மீன்வளத்துறை அமைச்சர் anitharadhakrishnan Thoothukudi மக்களவை தொகுதியில் திமுக வேட்பாளர் kanimozhiயை எதிர்த்து பாஜக மாநில தலைவர் annamalai போட்டியிட தயாரா என சவால் விடுத்தார். தைரியம் திராணி இருந்தால் போட்டியிட்டு பாருங்கள். மேலும் annamalai இங்கு போட்டியிட்டால் டெபாசிட் கூட கிடைக்காது. அப்படி annamalai வெற்றி பெற்றால் நாங்கள் அரசியலை விட்டே செல்கிறோம். மேலும் எனது சவாலை annamalai ஏற்றுக்கொள்வாரா என கேள்வி எழுப்பியிருந்தார். தமிழகத்தில் annamalai இல்லை என்ற நிலையை உருவாக்கும் முயற்சியை திமுகவினர் செய்வார்கள் என anitharadhakrishnan பேசியிருந்தார். நேற்று anitharadhakrishnan kanimozhiக்கு ஆதரவாக பேசுவதாக கூறி annamalaiக்கு சவால் விடுத்த நிலையில் தற்போது kanimozhiயின் சொத்து பட்டியல் வெளியாக இருப்பதாக கூறப்படும் தகவல் பெரும் பரபரப்பை kanimozhi தரப்பில் உண்டாக்கியிருக்கிறது.
சார்
சொல்லுங்கள் சார்.
சொன்னல, நாளைக்கு திரும்ப இருக்கும் போல இருக்கு.
எங்கே சார்?
இன்க்ளூடிங் கேசிபி.
அப்படியா?
ஆமாம்,
கன்ஃபார்ம்டா சார்?
நாளைக்கு நாளை மறுநாள் இருக்கும் போல. ஏதோ ஒரு நாளைக்கு 2 நாள் இருக்கலாம். நான்
சார்
அது மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் இன்டர்வியூ வித் அகமது பட்டேல்.
ஆமாம் சார்.
அதான் ரெண்டு செய்தி வந்துச்சு. Speaks with Ahmed Patel
ah
and there may be tomorrow again.
டுமாரோ எங்கே சார்?
இங்கே தான் என்னோட மீதி இருக்கிற ரிலேட்டிவ்ஸு.
ஆ.
கேசிபி.
கேசிபி எதுக்கு சார்?
டைரி. ஹலோ.
சார்.
அந்த டைரி என்ட்ரி இருக்கு, டைரி என்ட்ரி இருக்குல்ல.
டைரியா? ஐயோ.
சொல்லிட்டேன் நான், அவங்களுக்கு சொல்லிட்டேன்.
சார், கேசிபி சைடு சொல்லிட்டீங்களா?
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
ஆ. ஐயா, அவங்க தேர் பின் டு பிக் லீக்ல சார், அதுனா பிரச்சனை ஆயிடுமே.
ஆ.
அவங்க பிக் டைம் பிஸ்னஸில் எப்படி இவங்க எப்படி எதை வச்சு என்னத்துக்கு போவாங்க?
ஏதோ கேட்பாங்க, என்ன என்னன்னு தெரியல, பார்ப்போம்.
இல்லை, கன்ஃபார்ம்டா சார் நியூஸு?
சார், அன்னைக்கு சொன்னவன் தான் இன்னைக்குன்னு சொல்கிறான்.
ஓ ஓ, அப்போ கரெக்டாக தான் இருக்கும்.
எங்கள் ரிலேட்டிவ்ஸ் மீதி எங்கள் ரிலேட்டிவ்ஸ் மீதியெல்லாம் பார்ப்போம்.
அது பார்க்கலாம். கேசிபி?
அதான் அது ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறான், கேசிபி அண்ட் your relatives.
ஓ, சரிங்க சார்.
பார்த்து.
ஆ, பார்த்து.